இங்க யாரும்மா இதை கட் பண்ணுவா?
ஏம்மா நீங்க இதுக்கிட்ட நில்லுங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஆள் இங்கிட்டு நிக்கிறேன்னு.
நே நடங்கனே. என்ன ரவுண்டுக்கு வெளியில சுத்துறோம்னே, அப்பதானே எல்லாருக்குமே சேர் கிடைக்கும்.
அதானே, இது என்ன இது புதுசா இருக்கு, இது ரொம்ப புதுசா இருக்குப்பா.
ரவுண்டுக்கு வெளியில சுத்துங்க, அப்பதான் எல்லாருக்குமே சேர் கிடைக்கும்.
முதல்ல ரவுண்டுக்கு வெளியே சுத்துங்கப்பா.
ரவுண்டு ரவுண்டுக்குள்ள போனா அவுட்டு.
ஏ ஒரு தடவை பின்னாடி சுத்தி பார்த்தேன்னா அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, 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 நில்லுங்க.
இப்படியா? நீ நடனே. யாத்தே.
அப்படியே வா, வா பழனிமா, பழனிமா அப்படியே வா, அப்படியே பின்னாடி அப்படியே வா.
ஐயோ, இது என்ன வம்பு? ஐயோ, நம்மளால முடியாது.
ஏ வாமா.
ஏய், நான்
ஏ பழனிமா, நீலாம் மின்னல் மாதிரி வந்துட்டு இருக்க.
ஏய், சின்ன ஆகாது. இல்ல வர மாட்டாங்க, இவங்க எல்லாம் வர மாட்டாங்க.
அண்ணே, நான் சொல்றத கேளுங்க.
ஆ
நாங்க ஸ்ட்ரைட்டாவே சுத்துவோம், நீங்க எடிட் பண்ணிக்கிங்க பேக்ல போங்க.
ஆ ஏமா ஓ முயற்சி எடுக்கவே விட மாட்டீங்க.
இப்ப போல சுத்துங்கடே.
ஏமா
எந்த சேர் ஒரு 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 வாசி சுத்துங்க.
அண்ணே, ஒரு ரவுண்ட் இது.
ஏய், சுத்தணும் ஒரு ரவுண்டு அவுட் ஆன பிறகு ரிவர்ஸ் சுத்திக்கலாம், அப்புறம் கழிச்சு விட்டு வாங்க.
அண்ணே அண்ணே ஜெயிச்சவங்க இருப்பாங்களா லாஸ்ட்ல, அவங்கள ரிவர்ஸ் சுத்த விட்டுருவோம். நடங்க.
இப்ப நீங்க இல்லாத எல்லாத்தையும் கழிச்சு விட போறீங்க.
நே கிருகிரு போது வாந்தி எடுத்துருவாங்கடே.
ஏமா இது நல்லா இருக்குமா, சுத்துங்கம்மா.
நீ நடங்கண்ணே நீங்களும்.
கோர்ட்டுக்கு வெளியில, கோர்ட்டுக்கு வெளியே.
வேமா கோர்ட்டுக்கு வெளியே, வேமா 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 கோர்ட்டுக்கு வெளியே.
வாமா போங்க கோர்ட்டுக்கு வெளியே.
ஏய், கோர்ட்டுக்கு உள்ள போகுது இந்த பிள்ளை நாளே.
மெதுவா, ஏமாத, மெதுவா மெதுவா மெதுவாவே சுத்துவோம், மெதுவாவே சுத்துவோம்.
இங்க பாரு, எட்டி நடங்கப்பா.
ஒரு சேர் எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஒரு சேர் வேற எக்ஸ்ட்ரா இருக்கு.
இல்ல அந்த
சலா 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 ஃபர்ஸ்ட் வாங்க.
இல்ல அம்மாவோட சேர்.
இல்ல இல்ல அவங்க இருக்காங்கல்ல.
ஆ, ஏன்
சேர் எக்ஸ்ட்ரா இருக்கு. இங்க ஒரு சேர்
யார் அவுட்டு?
அது அவுட்டும் இல்லை, சேர ஒழுங்கா போடல.
சேர் எக்ஸ்ட்ரா இருக்கு.
அது நான் கரெக்டா தான் போட்டுட்டேன். அம்மா சேர் தூக்கி போட்டாங்க. சேர் முன்னாடி தள்ளி விடுங்க.
நான் வரல. இல்ல
ஏ ரெண்டு கம்மியா தான் போட்டேன் என்ன.
யார் வரல?
ஆமா, தள்ளி விடுங்க சேர்.
வரல இங்க.
லிங்கம்மா வா உட்கார், வா வா வா
வேமா உட்காந்துறீங்க, நான் உட்காரல.
ஆ, வாங்க எல்லாருமே வாங்க.
லிங்கம்மா. அது நியாயம் இல்லை, சேரு எச்சா இருக்கு.
ஆளை என்னங்க, ஒரு ஆளை ஒரு சேரை
ரவுண்டுக்கு வெளில போங்க, ரவுண்டுக்கு வெளில போங்க.
ஆ, குறைச்சாச்சு, சேர் குறைச்சாச்சு.
குறைச்சிக்கோங்க. நாலு ஆறு
நீங்க போங்க, இப்ப சரியா போங்க, சரியா போங்க, பேசாம சரிங்க.
எட்டுக்கு பத்து பேர். அதைத்தானே.
வேலை நீ ஸ்பீக்கரை மறைச்சு வைக்கணும், சவுண்டு கேட்கல, தள்ளி வைக்க. ஐயா செல்லே பரவாயில்ல.
இங்க பாரு, பள்ளி பக்கம் கலட்டாடுறா.
இல்ல
இல்ல இல்ல, சேர் உடச்சு, நீட்டு என்ன தள்ளி விடாதீங்க.
நான் சொல்லலையா, இவங்க அடுத்து கொலை கட்டுவாங்க.
சேர் உடச்சு.
வெற்றி வெற்றி வெற்றிகரமா ஒரு சேர உடைச்சிட்டோம்.
மா மா சொன்னீங்க, சேர் உடச்சு.
வாங்க மேனேஜர்.
வாங்க வாங்க, இருங்க, நடங்க நடங்க.
நடங்க நடங்க, நீங்க நடங்க நடங்க. சவுண்டு கேட்கல.
அந்த பட்டம்
ஏய் சிவன் பாட்டு.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சி.
ரெண்டு பேரும் அவுட்டு.
செல்லா செல்லா அந்த
ரெண்டு பேரும் அவுட்டு.
உட்கார வேண்டியது நம்ம.
ஆமா, நீங்களும் அவுட்டு.
நான் தான் உட்காருவேன்.
ஏன் ஏன் உட்கார்றாங்க ஓட்டுக்காக?
நீ உட்காரு, நான் விட்டு கொடுத்துட்டேன். வேண்டாம், விழுந்துருவாங்க.
அவன் செல்லா.
ரவுண்டுக்கு அவுட்டுல போனா எல்லாரும் கரெக்டா ரவுண்டுக்குள்ள போனா ஒண்ணு.
சேர் உடஞ்சாக்க வம்பா இருக்கு, அது வேற வம்பு இல்லையா?
ஆ சரி சரி போட்டுக்கோங்கம்மா.
भोले की मस्ती में नाचेंगे सारे, भोले हरेंगे जो कष्ट तुम्हारे।
சேர ஒன்று எடுத்துக்கா, சேர ஒன்று எடுத்து போட்டுக்கா.
भोले के नाम पे चलती है दुनिया, पार लगेगा भोले के सहारे।
ஆ நட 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 தள்ளி வைக்கலாம்.
भोले के नाम पे लगा ले तू भी दम, फिर भूल
போங்கப்பா, என்ன கோட்டை
ஏய் ஏய், விரட்டுவா, வாங்க.
जाएगा तू सारे जिंदगी के गम। तुझे होंगे भोले दर्शन
வள்ளிமா வேமாப்பா.
தள்ளி போங்கப்பா, தள்ளி போங்க.
साक्षात सामने, जैसे हनुमान जी को किए श्री राम ने।
தள்ளி போங்க,
भोले की भक्ति में मिलके सारे।
தள்ளி போங்க போங்கன்னு போடாது.
பாப்பா நீ
யாரு பாப்பா?
வா வாப்பா, நம்ம போயிருவோம்.
ஒரு ஆள் தானே போனேன், ரெண்டு பேரும் போறீங்களா? ஒரு ஆள் ஒரு சைடு
ஆமா, ரெண்டு வாரம் இல்லைல.
ரெண்டு பேர் இல்லையா?
ஒரு சைடு
சரி, ஒரு போயிட்டு வாங்க.
ஆ
आज बोले हर हर महादेव महाकाल बम बोले
ஆ
ஏய் சென்றாயா, போய் வெளியே போடா,
बम बोले
ஓட்டிட்டா
வெளியே போட.
बम बोले बम बोले बम बम बोले
நான்லாம் தள்ளி.
வள்ளிமா வேமாப்பா, தேன் ஒட்டி
बम बम बोले बम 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 बोले।
பாத்து பாத்து.
ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க.
மெம்மறந்து போயிட்டா.
சரி, நேரம்
சரி, பாத்து விளாடுங்க.
வா வா பாக்கிட்டு. குறைவா இல்லையா?
நீங்க போடுங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்க எப்படி வர்றது?
தள்ளி வாங்கப்பா, சேர் ஒட்டியா சுத்துறீங்க. ஆய், நீங்க சேர ஒட்டி நடந்து போறீங்க, சேர ஒட்டி நடக்காதீங்க, ரவுண்ட் அண்ணாவுக்கு வாங்கப்பா.
மனோஜ் அடுத்து ஒரு ரிவர்ஸ் போட்டி இருக்கு. ஒரு ஆள் அம்பையர் வாங்க.
சவுண்ட் இன்னும் கொஞ்சம் கூட்டி விட கேட்க மாட்டேங்குதுப்பா.
शिव शंभू शिव शंकर तेरा नशा है चढ़ा बस हम पर।
தள்ளி வாங்க, வெளியே தள்ளி வாங்க.
लेके नाम बोले का रगड़ू माल, मन में ना है कोई ख्याल। रोल करके मारा हूँ तो धुआं धुआं आंख लाल। माल रखूं तोले में भरा पड़ा झोले में।
ரவுண்ட் இங்க இருக்கு, ரவுண்ட் இங்க இருக்கு. ஏய் போமா.
भूल गया हूँ दुनिया जब से मन लगा है भोले में। बम के दम में उड़ा लगे मुझे पंख, भोले से हुआ मिलन तो बजे कानों में शंख।
டேய் பள்ளியம்மா இருப்பா, ஓட விடுங்கடா, ஓட விடுங்கடா.
लेके तेरा नाम बाबा जिंदगी ये जी रहा हूँ, सब कुछ छोड़ के प्रसाद
ஏக்கா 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 தள்ளி வாக்கா, தள்ளி வாக்கா, வாக்கா தள்ளி வாங்க, தள்ளி
நீங்க சேர ஒட்டியா
तेरा पी
வாங்க.
போவாங்க.
சேர ஒட்டி போக கூடாது.
रहा हूँ।
நான் நிப்பாட்ட மாட்டோம், நிப்பாட்ட மாட்டோம். சேர ஒட்டி போக கூடாது, வெளியே வாங்க. சேர தள்ளி வாங்க, சேர தள்ளி போங்க.
எப்படி ஓடுறாரு பாரு. அம்மா அண்ணன் மடியில போய் உட்காரு.
நீ வாங்க,
உட்காருங்கம்மா, உங்களுக்கு இடம் இருக்குப்பா.
உக்காந்து எந்திரிச்சிருச்சு.
சேர தள்ளி போங்க, சேர தள்ளி போங்க.
என்னென்ன நீங்க இந்த ரவுண்டுக்கு வாங்க, கோட்டுக்கு
ரவுண்டுக்கு வாங்க,
பள்ளிமா
சேரவே தொட்டு சுத்துறீங்க.
வாங்க பழனி வாக்கா வாக்கா.
நீ
ரவுண்டுக்கு வரவே மாட்டேன்றாங்க.
சரி, நீ ஒழுங்கா கோட்டை கிழிங்க.
ஒழுங்கா கோட்டை கிழிச்சு தானே இருக்கு. இந்தா கோட்டுக்கே வர மாட்டேறீங்களே, சேரவே தொட்டுக்கிட்டு சுத்துறீங்க.
போடுங்கம்மா.
எப்ப ஆஃப் பண்ணுவாங்க எப்ப உக்காருவாங்க அப்படிங்கிற மைண்ட்லயே சேர தொட்டு போறாங்க.
இந்த அந்த பெஞ்சு எடுத்து அங்கிட்டு ஓரங்கட்டு. செல்லையா, ரெண்டு பெஞ்சு எடுத்து ஓரங்கட்டு.
மனோஜ்,
ஆனா ரவுண்டுக்கு உள்ள போனா அவுட்டு சொல்லி வச்சுக்கோங்க.
இப்படி வந்தா
அம்மா, அம்மா, இது கல்ல இல்லம்மா, இது இல்ல.
நான் ஆஃப் பண்ணவே இல்லை.
நீங்க ஆ பண்ணீங்க, ஆ பண்ணிட்டாங்க.
இது இது ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணல.
ஆ
செல்லாது செல்லாது, மறுபடியும் ஓடுங்க.
வாக்கா.
ஆ பண்ணீங்களம்மா நீங்க.
நான் மியூசிக் முடிய போது நான் தள்ளி வச்சேன்.
எதுக்கு தள்ளி வைக்கிறீங்க?
ஆ?
முடிஞ்சுச்சு. ஆ, நாலு பேருமே ஓடுங்க.
நீங்க நீங்க கேமரா பிடிங்கண்ணே.
போராட்ட போச்சு.
நீ கேமரா கூட வாங்கிக்கிட்டு எப்படி?
வள்ளிமா முந்திரு
நான் அதே மியூசிக் போடுனேன்.
அங்க வாரு.
சென்றாய உள்ள சுத்துது.
அப்ப இருந்து அப்படித்தான்.
ஆ, ஆ.
கோட்டுக்குள்ள போறாங்க அவுட்டு. கோட்டுக்குள்ள போறாங்க.
அதான் இல்ல, இல்ல.
அடே.
இந்த அநியாயத்தை தானே செய்யாதேன்னு சொல்றது. இந்நேரம் பின்னாடி வாங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கேப்பா. ஏன் கல்யாணி போடு.
அடே தள்ளி தள்ளி, அடே தள்ளி போட, ரவுண்டஸ் தள்ளி போட. டேய் டேய், மெதுவா நடந்து நடந்து குண்ட.
இன்னும் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும்.
ஒரு சேர்.
भोले के सहारे भोले के नाम पे लगा ले तू भी दम, फिर का तू सारे जिंदगी के गम। तुझे देंगे भोले दर्शन साक्षात सामने, जैसे हनुमान जी को दिए श्री राम ने।
சேர் ஓடிய போகுது, சேர் ஓடிய போகுது.
எவ்வளவு மனசு தமிழ்.
அவ.